அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
ரிஷபராசி அன்பர்களுக்கு மாத துவக்கத்திலையும் சரி மாத இறுதியிலும் சரி சூரியன் புதன் இணைவு விசேஷமான அமைப்பு தான். அதாவது மாத துவக்கத்துல ரிஷப ராசியிலேயே சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து புதன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். மீண்டும் ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து சூரியனும் பெயர்ச்சியாகி மிதுனத்துல புதாதித்ய யோகத்தோட புதனும் சூரியனும் இணைந்து யோக பலன்களை கொடுக்க போறாங்க. ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷபத்துல சூரியன் புதன் இணைவு, ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுனத்துல சூரியன் புதன் இணைவு. பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்க ஜென்மராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் சூரியனை சனி பகவான் பார்க்கிறார். மைண்டு ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சில நேரங்கள்ல அதிகப்படியான கோப உணர்வுகளை ஏற்படுத்தும். மைண்டு ப்ரெஷர்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் எரிச்சலான உணர்வு சில நேரங்கள்ல வெளிப்படுத்துவீங்க. உணர்ச்சி வசப்பட்டு சில நேரங்கள்ல கோபப்பட்டு பேசுவீங்க. ஆனா மாத பிற்பாதி மிக சிறப்பா இருக்கும். என்ன காரணம்னா தனஸ்தானாதிபதி புதனும் இங்க ஆட்சி பலம் பெறுவார். அதே மாதிரி மாத பிற்பாதியில ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனும் இங்க பலமான சஞ்சாரம். சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகமும் சூரியன் குரு இணைவு சிவராஜ யோகமும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகும். மாத துவக்கம் எந்த அளவுக்கு ப்ரெஷர்ஃபுல்லா இருக்கோ அது அப்படியே டோட்டலா மாத பிற்பாதியில மாறும். மாத பிற்பாதி மிக யோகமா போகும். அதிகமான நற்பலன்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். நீண்ட காலமா வீடு துவங்கணும், வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதையெல்லாம் இப்ப எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் கிரக பிரவேசம் இந்த காலகட்டத்துல செய்வாங்க. ஒரு சிலர் வீடு மாற்றம் பண்ணுவாங்க. குடும்பம் சார்ந்த வகையில நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட இணைந்து கலந்து ஆலோசித்து குடும்ப முன்னேற்றம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்துல செய்வீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். தேவையான பொருளாதாரம் ஏதாவது ஒரு வகையில நமக்கு கிடைக்கும். பண ரீதியா இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த காலகட்டம் மிக மிக யோகமான காலகட்டம். வேலை இல்லாதவங்களுக்கு மேக்சிமம் இந்த காலகட்டத்துல வேலை கிடைச்சிரும். புதிய வேலை நிச்சயம் கிடைக்கும். ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இல்லைன்னா கூட கிடைக்கும் வேலையை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி செய்வீங்க. இப்ப இருக்கும் சுச்சுவேஷனை இன்னும் கொஞ்சம் பெட்டர் பொசிஷனா மாற்ற முடியும், பெட்டர் பொசிஷனுக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் லெவல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே பிறக்கும். உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில இந்த மாதத்துல நிறைய நல்ல மாற்றங்கள் நிச்சயம் இருக்கும். பணவரவு தாராளமா இருக்கும். உங்க பணம் எங்கேயாவது கொடுத்து லாக் ஆயிருக்கீங்க, எங்கேயாவது உங்க பணம் முடங்கி இருக்கு அப்படின்னா அந்த பணம் மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும். சுக்கிரன் மாத துவக்கத்துல பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யற விரயஸ்தானத்துல விரய செலவுகள் சற்று அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா சுப விரயங்களை தான் கொடுக்கும். உங்க சொந்த விஷயங்களுக்காக, பர்சனல் விஷயங்களுக்காக, உங்களை டெவலப் பண்றதுக்காக ஒரு சில விரயங்களை இந்த காலகட்டத்துல செய்வீங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்க ஆறாம் பாவகாதிபதியும் அவரே. ஆறாம் அதிபதி பனிரெண்டுல மறையிறது திடீர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு விஷயத்த டிஃப்ரெண்ட் ஆங்கிள் யோசிச்சு அதை செயல்படுத்துவீங்க. வெளியில இருந்து வர வேண்டிய பணம் திரும்ப கிடைக்கிறது. இப்படி ஏதோ ஒரு வகையில திடீர் விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அவங்களால ஆதாயம் இருக்கும் லைஃப்ல. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் உங்க ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யும் அமைப்பு எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். மன தைரியம் பிறக்கும். எடுத்த காரியத்துல வெற்றியை கொடுக்கும். ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் மூன்றாம் பாவகம் இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், உபஜய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல செவ்வாய் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்வார். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் பயிற்சியாகி சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். ஜூன் ஆறு வரைக்கும் மாத துவக்கத்துல இளைய சகோதர உறவுகளோட நிதானத்தை கடைபிடிக்கிறது, விட்டு கொடுத்து செல்வது, அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்க தைரிய வீரியமும் மாத துவக்கத்துல சற்று குறையும். ஆனா ஜூன் ஆறுக்கு பிறகு, அதாவது செவ்வாய் பயிற்சிக்கு பிறகு இளைய சகோதர உறவுகளோட இருந்த மன வருத்தங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் சுகஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம் ஜூன் ஆறுக்கு பிறகு செவ்வாய் கேது இணைவு சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள், அதாவது இடம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் சார்ந்த வகையில சில விரய செலவுகளை ஏற்படுத்தலாம். உங்க வண்டி வாகனங்கள் அடிக்கடி ஏதாவது தொந்தரவு கொடுக்கலாம். வண்டி வாகனத்துக்காக பழுது பார்க்கக்கூடிய செலவுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி தாய் ஸ்தானமும் இதுவே. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். தாயுடைய உடல்நலம் சார்ந்த மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் தாயுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும் தாயோட கருத்து வேறுபாடுகள் இல்லாம அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்துல சிறப்பு. குருவுடைய பஞ்சம பார்வை ஆறாம் பாவகம் ருணரோக சத்ரு ஸ்தானத்தின் மீது பதியுது. கடன் சார்ந்த விஷயத்துக்குள்ள இந்த காலகட்டத்துல கொண்டு போகும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சுபகாரியங்கள் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை அல்லது உங்க நகைகளை ஆபரணங்களை அடகு வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்களை இந்த காலகட்டம் அதிகப்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள கொண்டு போகும். ஆனா அது சுபகாரியங்களுக்காக, சுப விஷயங்களுக்காக, சுப மாற்றங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தும். ஆனாலும் புதிய காரியங்கள் மேற்கொள்ளும் போது சனியுடைய பார்வை உங்க ஜென்மராசியின் மீது பதியும் காரணத்தினால அந்த புதிய காரியங்களை, புதிய மாற்றங்களை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தை இந்த காலகட்டம் சற்று அதிகமாகவே ஏற்படுத்தும். ஆல்ரெடி நீங்க கடன் சுமையில இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கடனை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் பழைய கடனை முடிச்சு இந்த பீரியட்ல புதிய கடன் வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல தொழில் சம்பந்தமான சிந்தனை வரும். கடன் வாங்கி பிசினஸ் பண்ணலாமா, இல்ல பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ஏதாவது பண்ணலாமா, இப்படி தொழில் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் அதிகமாகவே வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்துல ராகு இருக்கார். நீங்க எதுல இறங்கினாலுமே சரி, தொழில் உத்தியோகம் இதுல ஒரு மாதிரி சுமையான நிலையை கொடுக்கும். அதனால எதிலும் அகலக்கால் வைக்காம உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்றது நல்லது. குரு பார்வையில இருக்கும் ராகு பெரிய அளவுல ட்ரபிள் கொடுக்க மாட்டார். நிச்சயமா தாராளமா நீங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் பண்ணா நான் ரொம்ப பிரம்மாண்டமா தான் பண்ணுவேன் அப்படின்னு யோசிக்க கூடாது. ஆல்ரெடி ராகு பிரம்மாண்டக்காரகன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியா நீங்க சின்னதா பிளான் பண்ணீங்கன்னா கூட அது கொஞ்சம் பெரிய அளவுல பிரம்மாண்டமா இழுத்து விட்டுரும் செலவுகளை. ஆனாலுமே நீங்க முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்பாடோட தொழிலை லார்ஜ் சைஸ்ல பிளான் பண்ணாம சிறிய முதலீடு போட்டு குட்டியா ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுங்க. போக போக ஆட்டோமேட்டிக்கா அது டெவலப் ஆகும். எடுத்த உடனே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசா தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம். இந்த பீரியட்ல கடன் வாங்கலாம், ஆனா அது லிமிடேஷனோட இருக்கணும். பெருசா கடன் வாங்கக்கூடாது. விரலுக்கேத்த வீக்கம்ங்கிறது எப்பவுமே உங்க மனசுல கடன் வாங்கும் போது இருந்துகிட்டே இருக்கணும். பிசினஸ் மட்டும் இல்லாம வேற எதுலையுமே ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. லோ லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எடுத்த உடனே ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்கேயும் மாட்டிக்காதீங்க, லாக் ஆயிடாதீங்க. இந்த மாதத்துல நிலம் சொத்து வாங்கக்கூடிய யோகம் மிக சிறப்பாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலுமே இந்த செவ்வாய்க்கு ஏது இணைவு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அந்த நிலம் பூமி வாங்குற இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிட்டு வாங்குறது நல்லது. இல்லைன்னா ஏதாவது வில்லங்கத்தை இழுத்து விட்டுரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் டைம் இது. ஏன்னா இந்த மாத துவக்கத்திலேயே சூரியன் புதன் இணைவு உங்க ராசியிலேயே இருக்கிறதும் விசேஷம்தான். மாத பிற்பாதியில வித்யாகாரகனான புதன் ஆட்சியாகி இங்க சூரியன் இணைவு புதாதித்ய யோகமும் மிக மிக விசேஷமான அமைப்பு. மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் முன்னேற்றம் இருக்கும். கல்வியில ஆர்வம் பிறக்கும். படிக்கணுங்கிற ஆர்வம் இப்ப அதிகரிக்கும். உயர்கல்வி சார்ந்த வகையிலையும் தெளிவான ஒரு முடிவுகள் எடுப்பீங்க.
படிப்பு சார்ந்த விஷயம் மிக சிறப்பு. ஆல்ரெடி இங்க நான்காம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு படிப்புல ஆர்வத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுவார். படிக்கணும்னு உட்கார்ந்தாலே ஒரு சோம்பேறித்தனத்தை, ஒரு டல்னஸை கொடுக்கும். உங்க மைண்டை வேற விஷயங்கள்ல டைவர்ட் பண்ணும். ஆனாலுமே இங்க ஆட்சியாய் நிற்கிற புதன் இது எல்லாத்தையும் நிச்சயமா சரி பண்ணி டாமினேட் பண்ணி உங்களுக்கு கல்வியில சிறப்பு முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுப்பார். குழப்ப நிலையில குறிப்பா உயர்கல்வி படிக்கணும், அது எதை படிக்கலாம், என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், எந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம், இப்படி குழப்ப நிலையில இருந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு வரும். படிப்பு சார்ந்த வகையில ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது இருபது சதவீதம் தான் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.